அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். அதாவது துலாம் லக்னமும் மரண காலமும் என்ற தலைப்பிலே ஒரு பதிவினை இப்பொழுது பார்க்க போகிறோம். பொதுவாக கால புருஷ தத்துவத்தின்படி துலாம் ராசி ஏழாவது ராசி. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் ஏழாவது ராசி. இந்த துலாம் ராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சுக்கிர பகவான். சுக்கிரனுடைய சுக்கிரன் இயற்கையான ஒரு சுபர். லக்னத்திற்கேற்றபடி, பிறந்த லக்னத்திற்கு ஏற்றபடி அவர் சுபராகவும் அசுபராகவும் மாறுவார். அதாவது துலாம் ராசியிலே சூரியன் நீச்சமாவார், சந்திரன் சமமாக இருப்பார், செவ்வாய்க்கு சமவீடு, புதனுக்கு நட்பு வீடு, குருவுக்கு பகை வீடு, சுக்கிரனுக்கு ஆட்சி மூலத்திரிகோண வீடு, சனி பகவானுக்கு உச்ச வீடு, ராகுவுக்கு நட்பு வீடு, கேதுவுக்கு நட்பு வீடு. ஆக துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு மற்ற கிரகங்களுடைய நிலைகளை இப்போது சொன்னேன். துலாம் ராசி ஒரு ஆண் ராசி. துலாம் ராசி ஒற்றை ராசி. ஒற்றை ராசி இரட்டை ராசி என்கிற வகையிலே ஒற்றை ராசி. ஆண் ராசி பெண் ராசி என்கிற வகையிலே ஆண் ராசி. சரராசி ஸ்திரராசி உபயராசி என்கிற வகையிலே அது வந்து சரராசி. அடுத்து ஃப்ளா என்று சொல்வார்கள், எஃப்எல்ஏடபிள்யூ. ஃபயர் ராசி, லேண்ட் ராசி, ஏர் ராசி, வாட்டர் ராசி என்று சொல்வார்கள். அந்த விதத்திலே இது காற்று ராசி. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்காம் பாதம், விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்கள் இந்த துலாம் ராசியிலே துலாம் லக்னத்திலே அடங்கும். சுக்கிரன் ஒரு பெண் கிரகம். அதாவது ஏழாம் பார்வையால் சுபமாகவும் பார்ப்பார். பிறந்த லக்னத்துக்கு ஏற்ப அசுப பாலனையும் தருவார். சுக்கிரனுடைய வாகனம் கருடன். சுக்கிரனுக்குரிய தானியம் மொச்சை. சுக்கிரனுடைய நிறம் வெளிர் வண்ணம். சுக்கிரனுக்குரிய சேத்திரம் கஞ்சனூர். ஒன்பது இடங்களுக்கும் ஒன்பது சேத்திரங்கள் இருக்கிறது. அதில் சுக்கிரனுக்குரிய சேத்திரம் கஞ்சனூர். சுக்கிரனுடைய நவரத்தன கல் எது என்று சொன்னால் வைரம். சுக்கிரனுடைய குணம் ராஜசகுணம். பொதுவாக சத்தோகுணம், தமோகுணம், ராஜசகுணம் என்பார்கள். அந்த மூன்று குணங்களே ராஜசகுணத்துக்கு சொந்தக்காரன் சுக்கிரன். சுக்கிரனுடைய புஷ்பம் வெள்ளை தாமரை. சுக்கிரனுக்கு தேவதை இந்திராணி, அதிதேவதை இந்திரன். சுக்கிரனுடைய திசை கிழக்கு. சுக்கிரன் வந்து எதற்கெல்லாம் காரகன் என்றால் வேத விற்பனத்துக்கு வேத விற்பனை செய் வேத விற்பனை செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் காரகனாக இருப்பவன். சுக்கிரனுக்குரிய தோஷம் வாதம், கபம். சுக்கிரனுக்குரிய உலோகம் வெள்ளி. தட்சிணாயத்திலே சுக்கிரன் பலம் பெறுவார். அதாவது ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம், தை முதல் ஆனி வரை உத்தராயணம். ஆக தட்சிணாயத்திலே சுக்கிரன் பலம் பெறுவார். பகலிலே சுக்கிரன் பலம் பெறுவார். நாலாம் வீட்டிலே சுக்கிரன் பலம் பெறுவார். வெள்ளிக்கிழமையிலே சுக்கிரன் பலம் பெறுவார். பொதுவாக அந்தந்த கிழமைகளிலே அந்தந்த கிரகங்கள் பலம் பெறும். சுக்கலபட்சத்தில் சுபகிரகங்கள் பலம் பெறும். அமரபட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த தேய்பிறை காலத்திலே அசுபகிரகங்கள் பலம் பெறும். சுக்கிரன் ஆறாம் இடம் பத்தாம் இடம் தவிர மற்ற இடங்களிலே நற்பலன்கள் தருவார். சுக்கிரன் வந்து திருமணம், உடலுறவு, இல்லற சுகம், கலைத்திறமை, அணிமணிகள், மாதுரக இவைகளுக்கெல்லாம் காரகத்தனாக இருப்பவன் காரகனாக இருப்பவன். சுக்கிரன் பகலில் பிறந்தவளுக்கு மாதுரகாரகன். சந்திரன் வந்து இரவில் பிறந்தவளுக்கு மாதுரகாரகன். சுக்கிரன் முன்னோக்கியும் செல்வார், பின்னோக்கியும் செல்வார். சுக்கிரனுடைய சஞ்சார காலம் ஒரு மாத காலம். துலாம் லக்னத்திற்கு யோகாதிபதிகள் சனி பகவான், புதன் பகவான். ஏன்னா ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி சனி, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி புதன். துலாத்திற்கு பாதகாதிபதி யார் என்று சொன்னால் சூரியன். சுக்கிரனுடைய மறுபெயர்கள் அசுரகுரு, களத்திரகாரகன், காமன், வெள்ளி. துலாம் ராசியில் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மாரகாதிபதிகள் யார் என்று இப்பொழுது பார்ப்போம். ரெண்டாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி மாரகாதிபதி, மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி மாரகாதிபதி, ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி மாரகாதிபதி. ஆகவே இந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதும் மாரக காலம், அதாவது மரண காலம் வரும் என்பதை இந்த பதிவின் மூலமாக இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது துலாம் லக்னத்தை எடுத்துக்கொண்டால் துலாம் லக்னத்துக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி மாரகாதிபதி. ரெண்டாம் வீட்டுவன் யாரே? செவ்வாய். ஏழாம் வீட்டுவன் யாரு? செவ்வாய். ஆக ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கிற காரணத்தினால் ஆக செவ்வாய் திசை செவ்வாய் புக்தி காலங்களிலே நிச்சயமாக மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது முதுமை காலத்தில் எல்லோருக்கும் ஒரு நாள் மரணம் வரும். மரணம் வராத ஆட்கள் உலகத்தில் கிடையாது. ஆகவே அறுபது வயது, எழுபது வயது, எண்பது வயதை கடந்தவர்கள், மரணத்தை நோக்கி இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு எப்பொழுதும் மரணம் வரும் என்று ஆய்ந்து பார்த்தால் இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது ரெண்டாம் வீட்டோன் ஏழாம் வீட்டோன் யாரே? ரெண்டாம் வீடு விருச்சிக ராசி, ஏழாம் வீடு மேஷ ராசி. ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி யார் என்று சொன்னால் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மாரகாதிபதியாக இருக்கிற காரணத்தால் செவ்வாய் திசை செவ்வாய் புக்தி காலங்களிலே மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு எந்த திசை நடந்தாலும் செவ்வாய் புக்தி நடக்கின்ற காலங்களில் மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அடுத்து பார்த்தோம்னா மூன்றாம் வீட்டோன் எட்டாம் வீட்டோன் மாரகாதிபதி. மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி, மூன்றாம் வீடு வந்து தனுசு ராசி, எட்டாம் வீடு வந்து ரிஷபராசி. ஆக மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி என்று சொன்னால் மூன்றாம் வீட்டோன் யார்? குரு. இவன் வந்து இவர் துலாம் லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து அசுரகுரு, இவர் வந்து தேவகுரு. ஆக தேவகுருக்கும் அசுரகுருக்கும் பகையாக இருக்கிற காரணத்தினால் அந்த குரு புக்தி, குரு திசை குரு புக்தி நடக்கிற காலத்திலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு எந்த திசை நடந்தாலும் குரு புக்தி நடக்கக்கூடிய காலத்திலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து எட்டாம் வீட்டோன் யார் என்று சொன்னால் சுக்கிரன். அதாவது லக்னாதிபதியும் சுக்கிரன், எட்டாம் வீட்டோனும் சுக்கிரன். பொதுவாக லக்னாதிபதி என்பவர் ஒரு தந்தையை போன்றவர், ராசியாதிபதி என்பவர் ஒரு தாயை போன்றவர்னு சொல்லுவாங்க. நட்சத்திர நாயகன் ஒரு உடன் பிறந்த சகோதரனை போன்றவன் சொல்லுவாங்க. ஆகவே இங்கே லக்னாதிபதியும் சுக்கிரன், எட்டாம் வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன். ஆக எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிற காரணத்தினால், இவன் மாரகாதிபதியாக வருகிற காரணத்தினால் அவன் மாரகம் செய்வான்னா மாரகம் செய்ய மாட்டான். ஏன்னாக்கா லக்னாதிபதியே எட்டாம் வீட்டவனாக வருகிற போது அவன் மாரகம் செய்ய மாட்டான். ஏன்னா லக்னாதிபதி ஒரு ஜாதகரை வாழ வைக்கக்கூடிய கிரகங்கள். ஆகவே சுக்கிர புக்திகளே வராது. வேறு எந்த திசை நடந்தாலும் சுக்கிர புக்திகளே மாரகம் வராது. அடுத்து ஆறாம் வீட்டோன் பதினோராம் வீட்டோன். ஆறாம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் துலாம் லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதி குரு. ஆறாம் வீடு மேனம், மேனத்துக்கு அதிபதி குரு. ஆக அசுர குருவாக விளங்கக்கூடிய சுக்கிரனுக்கு அவர் தேவகுரு ப பகையாக இருக்கிற காரணத்தினால் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருவுடைய திசை அல்லது குருவுடைய புக்தியிலே மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு எந்த திசை நடந்தாலும் குரு புக்தியிலே மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து இங்கே பதினோராம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சந்திரன். துலாம் லக்னத்திற்கு துலாம் லக்னத்துக்கு சந்திரன் இல்லை, ப பதினோராம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சூரியன். அதாவது பதினோராம் வீடு சிம்மராசி. துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பதினோராம் வீடு சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி யாருன்னா சூரியன். ஆக சூரியன் வந்து துலாம் லக்னத்துக்கு அவர் மாரகாதிபதி, அதே நேரத்தில் அவர் பாதகாதிபதி. அது மட்டுமில்லை, துலாம் லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரனுக்கு அவர் பகை. ஆக பகையாக இருக்கிற காரணத்தினாலையும் பாதகாதிபதியாக இருக்கிற காரணத்தாலையும் மாரகாதிபதியாக இருக்கிற காரணத்தாலையும் துலாம் லக்னத்துக்கு பிறந்தவர்களுக்கு சூரிய திசை சூரிய புக்தி காலங்களிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு எந்த திசை நடந்தாலும் சூரிய புக்தி காலங்களிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து இப்பொழுது ரெண்டு ஏழுக்கு அதிபதி, மூன்று எட்டுக்கு அதிபதி, ஆறு பதினொன்றுக்கு அதிபதி மாரகாதிபதிகள் என்று சொல்லி அவருடைய தசாபுத்தி காலங்களிலே வரும் என்று சொன்னேன். அதே நேரத்திலே மாரக வீடு என்று இருக்கிறது அல்லவா, ரெண்டாம் வீடு ஏழாம் வீடு, மூன்றாம் வீடு எட்டாம் வீடு, அடுத்து ஆறாம் வீடு பதினோராம் வீடு. ஆக இந்த இந்த இடங்களிலே இந்த மாரக வீடு வீட்டு வீடுகளிலே ஏதேனும் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்திகளிலே அல்லது வேறு கிரகத்தினுடைய திசையிலே அந்த கிரகத்தினுடைய புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து மாரகாதிபதிகள் வேறு எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தார்களேயானால், நான் இப்போ சொன்னேன் இல்லையா, மாரகாதிபதிகள் யார்? செவ்வாய், குரு, அடுத்து சூரியன். இவர்கள் மூன்று பேரும் வேறு எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தார்கள் ஆனால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலையும் மரணம் மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து இந்த செவ்வாய், குரு, சூரியன் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று மாரகாதிபதிகளும் எந்த கிரகத்தையாவது பார்த்தார்களேயானால் அந்த பார்க்கப்படக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுக்தியிலையும் மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக இந்த வகையிலே ஏதேனும் ஒரு வகையிலே இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் துலாம் லக்னத்திலே பிறந்திருந்தால் நான் சொன்ன அமைப்பின்படி தான் அவர்களுக்கு மரணம் வரும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து, ஆகவே துலாம் லக்னமும் மாரகாதிபதிகளும் என்ற காலத்திலே என்ற தலைப்பிலே, துலா லக்னமும் மரணகாலம் என்ற தலைப்பிலே என்னுடைய பதிவை இங்கே நான் நிறைவு செய்கிறேன். என்னுடைய பதிவு உங்களுக்கு அடிக்கடி வந்து சேர வேண்டுமானால் RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் நன்றாக இருந்தால் ஒரு லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்களேயானால் ஒரு ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.